Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தன திரையோதசி, செல்வத்தை கொட்டி கொடுக்கும், நோய் நொடி தீர்க்கும் தந்தேரஸ் சூட்சும வழிபாடு, லக்ஷ்மி குபேர பூஜை, தன்வந்திரி வழிபாடு, யம தீபம் வழிபாடு, இதெல்லாம் வந்து எப்படி செய்கிறது, எந்த நேரத்தில் செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். இந்த தந்தேரஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீபாவளிக்கு 2 நாட்களுக்கு முன்பாக வரக்கூடிய திரையோதசி, அதைத்தான் வந்து தன திரையோதசி, தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக இந்த தந்தேரஸ் அப்படின்றத நம்ம வந்து இந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து பூஜை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட மாநிலங்களில் 5 நாள் தீபாவளியாக கொண்டாடப்படும். அதில் முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தந்தேரஸ் தான். மகாலட்சுமியும் தன்வந்திரி பகவானும் அவதரித்த தினம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு, செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு வட மாநிலங்களில் லக்ஷ்மி குபேர பூஜையும் தன்வந்திரி பூஜையும் யம தீபம் ஏற்றியும் அந்த முதல் நாளை வரவேற்பாங்க தீபாவளிக்கு. அதனால் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாளில் நம்மளும் வந்து அந்த தந்தேரஸ் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதன் மூலம் உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாகும். வருடம் முழுவதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது எந்த நேரத்தில் செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வருது உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. இனிப்புகள் செய்வது, பட்டாசு வெடிப்பது, புத்தாடைகள் அணிவது, குடும்பத்தோடு இந்த நாளை வந்து செலவழித்து மகிழ்ச்சியாக இருப்பது அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஆனால் வட மாநிலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. 5 நாள் வந்து அவங்க தீபாவளி கொண்டாடுவாங்க. அதில் முதல் நாள் அப்படின்றது தான் இந்த தன திரியோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தந்தேரஸ் அப்படின்றது. இந்த தந்தேரஸ் அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை கண்டிப்பாக எல்லாருமே செய்வாங்க. அந்த மாதிரி செய்வதன் மூலமாக அவங்க வீட்டில் அந்த வருடம் முழுவதும் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் கிடையாது, அந்த தன்வந்திரி பூஜையும் அவங்க வந்து செய்வாங்க. தன்வந்திரி பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய அந்த நோய் நொடிகளிலிருந்து நம்மை காப்பாற்றுபவர், நம்மளுக்கு அதுக்கு குணமாக்கி தருபவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த தன்வந்திரி பகவானை தொடர்ந்து வழிபட்டோம்னா எந்த நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் நம்ம வந்து வாழலாம். அதனால் இவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்தது தான் இந்த தந்தேரஸ் அப்படின்றது. அந்த நாளில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க, தன்வந்திரி பூஜை செய்யுங்க. அது கூடவே இந்த யம தீபத்தையும் நீங்கள் வந்து ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் எந்த நோய் நொடியும் யாருக்கும் வராது, நீண்ட ஆயுளும் அந்த செல்வ செழிப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அற்புதமான தனத்திரியோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தேரஸ் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. அக்டோபர் 20 திங்கட்கிழமை தீபாவளி 2 நாட்களுக்கு முன்பாக இந்த நாள் வந்து வருகின்றது. அன்றைய தினம் சனி மகா பிரதோஷம் வேறு வருகின்றது. சிறப்பம்சங்கள் நிறைந்து இருக்கின்ற இந்த நாளன்று நீங்கள் எப்போ பூஜை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை, சனிக்கிழமை மாலை தான் பூஜை செய்யணும். எல்லாரும் வந்து தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் லக்ஷ்மி குபேர பூஜையை இந்த தந்தேரஸ் அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வருடம் முழுவதும் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்து லக்ஷ்மி கடாட்சத்தை வாரி வழங்குவாள். இப்போ இந்த பூஜை செய்வதற்குன்னு ஒரு நேரம் வந்து சிறப்பான நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அந்த 18ஆம் தேதி மாலை 6:44 7:42 வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்குள்ளாக இருக்கும் இந்த டைம். இந்த நேரத்தில் அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நீங்கள் செய்யுங்க. அது கூடவே அந்த தன்வந்திரிக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி அப்படின்னு சொன்னாலே போதும். ஏன்னா நம்ம வீட்டில் அந்த தன்வந்திரி படம்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம். அதனால் அவருக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து தன்வந்திரி பகவானை மனதார வணங்கி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் எந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் தாருங்கள் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிறங்க. ஓம் தன்வந்திரி பகவானை போற்றி அப்படின்னு ஒரு 9 முறை 11 முறை இந்த மாதிரி சொல்லுங்கள். அதே போல் அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம சொன்ன அந்த 6:44லேருந்து இந்த 7:42 வரைக்கும் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த சனிக்கிழமை மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10-11 மணி வரைக்குமே நீங்கள் தாராளமாக இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் அந்த செல்வ செழிப்பு அப்படின்றது நிறைந்து இருக்கும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி கொண்டே இருக்கும். எந்த ஒரு வறுமையோ தரித்திரமோ எதுவுமே வந்து வராது. பணப்பிரச்சனை வந்து வராது. தொழிலில் நல்ல லாபம் வந்து கிடைக்கும். அதனால் இந்த தன திரியோதசி அப்படின்னு அதிலே வந்து உங்களுக்கு தெரியும், அந்த தனம் அப்படின்றது நம்ம வீட்டிற்கு தனம் வருது அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த நாளில் இதை செய்கிறது உங்களுக்கு ஒரு சூட்சுமமான பரிகாரமாக வட மாநிலத்தவரால் வந்து கொண்டாடப்படுகின்றது. அதனால் நாமும் வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை அன்னைக்கு வந்து செஞ்சு நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம அந்த செல்வ செழிப்பை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். அதனால் கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து நம்ம சொன்ன அந்த நேரத்திற்குள் செய்யுங்க. அதை செய்ய தவறியவர்கள் நீங்கள் அந்த சனிக்கிழமை மாலையிலிருந்து இரவு வரைக்கும் தாராளமாக செய்யுங்க. இந்த தன்வந்திரி பகவானும் மகாலட்சுமியும் இந்த அற்புதமான நாளில் தான் அந்த பாற்கடலை கடைந்த பொழுது முதலாக வந்தது மகாலட்சுமி. பாற்கடலில் தேவர்கள் வந்து அந்த அமிர்தத்தை கடைந்த பொழுது அதிலிருந்து தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அதற்கு அடுத்ததாக தோன்றியவர் தான் இந்த தன்வந்திரி பகவான் கையில் வந்து அந்த மருந்து கலசத்துடன் அவர் வந்து தோன்றினார். அந்த ஒரு நாள் தான் இந்த தந்தேரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அதை போற்றும் விதமாகத்தான் இந்த ஒரு பூஜையை வந்து செய்கிறாங்க. நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த யம தீபம் ஏற்றுவதை பற்றி சொல்லியிருக்கோம். அது வந்து எப்போ ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு நீங்கள் வீட்டிற்கு வெளியில் தான் இந்த யம தீபத்தை ஏற்ற வேண்டும். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு முகமாக அந்த அகல் விளக்கு எரியிற மாதிரி, அந்த தீபம் எரியிற மாதிரி நீங்கள் வந்து ஏற்றுங்க. இதன் மூலம் உங்கள் வீட்டில் ஒரு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த தந்தேரஸ் அன்னைக்கு நம்ம வந்து பூஜையெல்லாம் செய்கிறோம். அதே போல் பொருட்கள் தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, அட்சய திருதி அன்னைக்கு எப்படி நம்ம என்ன வாங்கினாலும் பெருகுமோ அதே போல் தான் இந்த தந்தேரஸ் அன்னைக்கு நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் அதை வந்து பல மடங்கு உங்களுக்கு பெருகும். அதனால் நீங்கள் தங்கம் வாங்குறவங்க, தங்கம்லாம் இப்போ விற்கிற விலையில் வாங்க முடியாது அப்படின்றவங்க வெள்ளி வாங்குங்க. அதுவும் வாங்குறது முடியாது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இந்த மாதிரியான அந்த மங்களகரமான பொருட்களை வந்து வாங்கி உங்கள் வீட்டில் மேலும் மேலும் செல்வம் சேருவதற்கு மகாலட்சுமியை வணங்குங்கள். நிச்சயம் மகாலட்சுமி தாய் உங்கள் வீட்டில் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவார்கள். அந்த லக்ஷ்மி குபேரரும் உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே செல்வத்தை வாரி வழங்கி கொண்டே இருப்பார்கள். குபேரனும் மகாலட்சுமியும் சேர்ந்து நம்ம இல்லத்தில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்தாலே போதும், என்றைக்குமே நம்மளுக்கு அந்த பண கஷ்டமே வராது. செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய அந்த கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.